ஹலால் என்றால் என்ன? ஏன் இஸ்லாமியர்கள் ஹலால் செய்யப்பட்ட இறைச்சி உணவை சாப்பிடுகின்றார்கள்? ஹலால் என்றால் சட்டபூர்வமானது அல்லது அனுமதிக்கப்பட்டது என்று அர்த்தமாகும். அதேபோல் haram என்றால் சட்டவிரோதமானது அல்லது தடை செய்யப்பட்டது என்று அர்த்தமாகும். இஸ்லாத்தில் ஹலால் haram என்பது உணவில் மட்டுமே கடைபிடிக்கப்படுகிறது நினைக்கின்றார்கள் பலரும். ஆனால் ஓர் இஸ்லாமியர்களின் வாழ்க்கை முறையில் அனைத்திலும் ஹலால் haram உள்ளது. உதாரணத்திற்கு உண்மை பேசுவது ஹலால், பொய் சொல்வது haram. அதுபோல் தவறான செயல்களான மது அருந்துவது, கொள்ளையடித்தல், கொலை செய்தல், திருடுதல், மற்றவரை துன்புறுத்தல், தீய வழியில் பொருள் சேர்த்தல், வட்டிக்கு கொடுத்தல் போன்றவையும் ஹராமாகும். alquran இறைவனின் வார்த்தைகள் மற்றும் ஹதீஸ்கள் இறை தூதரின் வார்த்தைகள். இந்த இரண்டை அடிப்படையாக வைத்தே இஸ்லாத்தில் எது அனுமதிக்கப்பட்டவை அல்லது எது தடை செய்யப்பட்டவை என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஹலால் செய்யப்பட்ட இறைச்சியைதான் சாப்பிட வேண்டும் என்று அல் குரானில் இறைவன் கட்டளையிட்டுள்ளான். நம்பிக்கை கொண்டவர்களே, நாம் உங்களுக்கு அளித்துள்ளவற்றில் தூய்மையானவற்றையே உண்ணுங்கள். நீங்கள் அல்லாஹ்வையே வணங்குபவர்களாக இருப்பீர்களாயின் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி வாருங்கள். அறுப்பது என்பது ஆடு, மாடு, கோழி, ஒட்டகம் போன்ற நாம் உண்ணும் விலங்குகளை வெட்டும்போது அதன் வலியை உணரச் செய்யும் மூளைக்கு செல்லும் நரம்பு வரை அறுப்பதாகும். கழுத்தின் முன்பக்கத்தில் கூர்மையான கத்தியால் அந்த விலங்கின் கழுத்தை அறுத்து விடுவார். அப்பொழுது அந்த விலங்கின் கழுத்திலிருந்து மிக அதிக அளவில் இரத்தம் வெளியேறும். இரத்தம் வெளியேறும் சமயத்தில் அந்த விலங்குகளின் கால்களும் உடலும் துடிதுடிக்கும். சிறிது நேரத்தில் அந்த விலங்கு இறந்துவிடும். மேலும் அறுக்கும்போது அல்லாஹ்வின் பெயரால் அறுக்கிறேன், அல்லாஹ் மிகப் பெரியவன் என்று கூறி அறுப்பார்கள். இதுவே ஹலாலான முறையில் அறுப்பதாகும். இதனால் என்ன நன்மை என்றால், ஹலால் முறையில் கால்நடைகளை அறுக்கும்போது கால்நடைகளில் உடலில் உள்ள அனைத்து இரத்தமும் வெளியேற்றப்படும். இதனால் இரத்தத்தின் மூலம் நோய்க்கிருமிகள் பரவுவது தடுக்கப்படும். ஹலால் முறைப்படி ஒரு பிராணி அறுக்கப்படும் முறை, அந்த பிராணி அறுப்பதற்கு முன்பு இறந்திருக்கக்கூடாது. காரணம், அதன் உடலில் அதனுடைய இரத்தம் உறைந்த நிலையில் தேங்கிவிடக்கூடாது. அதை அறுப்பவர் இறைவனின் பெயரை சொல்லி அறுக்க வேண்டும். 4. அறுக்கும்போது கால்நடைகளின் கழுத்தில் உள்ள மூச்சுக் குழாயும் இரத்தக் குழாயும் ஒரே சமயத்தில் அறுக்கப்பட்டு கால்நடைகளை உயிரிழக்கச் செய்ய வேண்டும். இப்படி செய்தால் அந்த பிராணி வலியின்றி உயிரிழக்கும். அறுக்கப்பட்ட கால்நடைகளின் உடலில் உள்ள இரத்தம் முழுவதும் வழியும்படி செய்ய வேண்டும். மேலும் இப்படி அறுக்கும் போது அதன் முழு இரத்தமும் வெளிப்பட்டு இரத்தத்தின் மூலம் நோய் பரவுதல் தடுக்கப்படுகிறது. சாதாரணமாக கால்நடைகளை கொல்லும்போது அவைகளுக்கு மிகுந்த வலி ஏற்படும். ஆனால் halal முறையில் அறுக்கும்போது வலியை உணர வைக்கும் நரம்பு முதலில் வெட்டப்படுவதால் அவை வலியை உணர்வதில்லை. இரத்தம் முழுவதும் வழிந்தோடச் செய்வதன் நோக்கம் நோய் கிருமிகளும் பாக்டீரியாக்களும் மற்றும் அலர்ஜி உருவாக காரணமாக அமைவது உடலில் உள்ள இரத்தமே. halal முறையில் அறுக்கப்படும் கால்நடைகளின் இறைச்சி நீண்ட நேரம் கெட்டுப்போகாமல் இருக்கும். இரத்தம் உடலிலிருந்து வெளியேறுவதால் உடலில் உள்ள சதைப்பாகங்கள் இரத்தமின்றி சுருங்கி விடுவதால் ஏற்படும் மாற்றத்தால்தான் அறுக்கப்பட்ட மிருகங்கள் துள்ளுவதாகவும் துடிப்பதாகவும் நமக்கு தெரிகின்றதே தவிர வலியால் அல்ல. இந்த பதிவு குறிப்பாக முஸ்லீம் அல்லாத சகோதரா சகோதரிகளுக்காக தான். அவர்கள் கேட்கும் கேள்விகள் குறிப்பாக halal உணவு என்றால் என்ன என்ற கேள்வி வந்துவிடும். இதற்காக வேண்டிதான் சற்று சுருக்கமாக அவர்களுக்கு புரியும் விதத்தில் பதிவு செய்தோம்.